அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனித சமுதாயம் ஏற்று நடக்க வேண்டிய ஒழுக்கங்களை, பண்பாடுகளை, கலாச்சாரங்களை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகத்திற்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே நாம் அடுத்தவரின் வீட்டிற்கு செல்லும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள். நம்முடைய வீடுகள் அல்லாத மற்ற யார் வீட்டிற்கு நாம் சென்றாலும் உள்ளே நுழைந்து விடக்கூடாது. சலாம் சொல்லி அனுமதி கேட்க வேண்டும். நாம் சொல்லக்கூடிய சலாத்திற்கு பதில் சலாம் கிடைத்து உள்ளே வாருங்கள் என்ற அனுமதி கிடைத்தால்தான் அந்த வீட்டிற்குள்ளால் நாம் செல்ல வேண்டுமே தவிர சலாம் சொல்லி அனுமதி வாங்காமல் செல்வதும் கூடாது. சலாம் சொல்லி அனுமதி கிடைக்காவிட்டால் உள்ளே நுழைவதும் கூடாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே இந்த நாகரீகத்தை கற்றுத் தருகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முசன்னஃப் அப்துர் ரஹ்மான் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தஹல்தும் பைத்தன் ஃபசல்லிமு அலா அஹ்லிஹி. நீங்கள் ஒரு வீட்டிற்குள்ளால் நுழைவதற்கு முன்னால் அந்த வீட்டாருக்கு நீங்கள் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அடுத்தவர் வீட்டிற்கு நாம் செல்லுகின்றோம். இன்றும் சில நபர்களை நாம் பார்க்கின்றோம், யார் வீட்டிற்கு சென்றாலும் சலாம் சொல்லி அனுமதி எல்லாம் பெறமாட்டார்கள், அப்படியே வீட்டிற்குள்ளால் நுழைந்து விடுவார்கள். இது அநாகரிகமான செயல். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? நீ சலாம் சொல்ல வேண்டும், உள்ளே வரலாமா என்று கேட்க வேண்டும்.
வீட்டிற்குள்ளால் உள்ளவர்கள் நாம் சொல்லுகின்ற சலாமிற்கு பதில் சலாம் சொல்லி உள்ளே வாருங்கள் என்று சொன்னால்தான் உள்ளே செல்ல வேண்டுமே தவிர, உள்ள வராதீங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீ என்ன சொல்றது, நான் என்ன வராம இருக்கிறது அப்படின்னு நம்ம உள்ள போனோம்னா அது மார்க்கத்திற்கு குரானுக்கும் ஹதீஸுக்கும் புறம்பான மாற்றமான ஒரு செயல் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப யார் வீட்டிற்கு நாம் சென்றாலும், ஒரு அலுவலகத்திற்கு செல்கின்றோம், அனுமதி பெற்று உள்ளே வருக என்று போட்டிருப்பார்கள். அனுமதி வாங்காம உள்ள போனா வெளியே பிடிச்சி தள்ளிடுவாங்க. இந்த மாதிரி தான் மற்றவர்களின் வீடுகளுக்கு, அது இஸ்லாமியர்களின் வீடாக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தவர்கள் வீடாக இருக்கட்டும், அனுமதி வாங்காமல் உள்ளே நுழைவது இந்த மார்க்கத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட அனுமதி கிடையாது என்று மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தகல்தும் பைத்தன் ஃபசல்லிமு அலா அஹ்லிஹி. ஒரு வீட்டிற்குள்ளால் நீங்கள் நுழைந்தால் அந்த வீட்டாருக்கு சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வீட்டை விட்டு போகும்போது அவங்க போனது கூட நமக்கு தெரியாது, சலாம் சொல்லாமலேயே போயிருவாங்க. இதுவும் அநாகரிகமான செயல். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், பேசி முடிஞ்ச பின்னால ரெண்டு பேரும் பிரிவதாக இருந்தால் சலாம் சொல்லித்தான் பிரிய வேண்டும். அவர் வர்றதும் தெரியாது, பேசுனதும் தெரியாது, அந்த இடத்தை விட்டு போனதும் தெரியாது. இது அநாகரிகமான ஒரு செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வைதா ஹரஜித்தும், நீங்கள் வீட்டை விட்டும் வெளியே செல்வதாக இருந்தால், ஃபஅவ்திஉ அஹ்லஹு அஸ்ஸலாம், நீங்கள் அந்த வீட்டாருக்கு சலாம் சொல்லிவிட்டு நீங்கள் விடை பெற்று செல்லுங்கள். அப்ப வீட்டுக்குள்ளால நுழையும் போதும் சலாம் சொல்லி தான் நுழையணும், வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் சலாம் சொல்லி தான் செல்ல வேண்டும். இதுதான் நாகரிகமான செயல். ஆனா இது சில பேர் இதை பயன்படுத்துறதே இல்லை, சலாமே சொல்றது இல்லை. ஆளை பார்த்து, ஆடையை பார்த்து, பணத்தை பார்த்து, பதவியை பார்த்து, தோற்றத்தை பார்த்து தான் சலாம் சொல்றாங்க, சலாத்துக்கு பதில் சொல்றாங்க. இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்களின் மூலமாக சொல்லுகிறார்கள். இஸ்லாம் கற்றுத்தந்த நாகரிகம்தான் உயர்ந்த நாகரிகம். இஸ்லாம் கற்றுத்தருகின்ற பண்பாடுகள் தான் உயர்ந்த பண்பாடுகள். அதை முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களை பின்பற்றவில்லை என்றால் பிறகு யார்தான் அதை பின்பற்றுவார்கள்?
எனவே நாம் யார் வீட்டிற்கு சென்றாலும், ஒருவர் அறையிலே அமர்ந்திருக்கின்றார், உள்ள நுழைஞ்சிருந்தது, சலாமே சொல்றதில்லை, சலாம் சொல்லித்தான் உள்ளே நுழைய வேண்டும். அதுதான் நாகரிகமான செயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இந்த சுன்னத்தான நபி வழியை நாம் பின்பற்றுவோம், அல்லாஹுவின் அருளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.